ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க லோ பட்ஜெட்டில். வரும் லோ பட்ஜெட் பிளாட் வந்து பார்த்திங்கன்னா சரியான ரோடு வசதி எந்த வசதியுமே இருக்காது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் பிராஞ்சேரியிலேருந்து பிஎஸ்என் காலேஜுக்கு போகிற ரோட்டில் பிஎஸ்என் காலேஜ் தாண்டினோடனே நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து வருது. இப்போ நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என் காலேஜ் போகிற ரோடு பிராஞ்சேரியிலேருந்து இந்த ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என் காலேஜ் தாண்டி நம்ம ப்ரா பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து வருது. இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு பிளாட்டுக்கு மேலே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பிளாட் நம்ம ரீசேல் வந்துருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஃப்ளாட் ஒரு மொத்தமாக எடுத்துட்டாங்க. இன்னும் பத்து ஃப்ளாட்டு கிட்ட இருக்குது. ஒரு ஃப்ளாட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் கிட்ட வருது. மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சென்டோட ரேட் நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு ஒரு சென்டோட ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நாலு சென்ட் ஃப்ளாட்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு எப்படின்னா ஒரு ப பத்து சென்ட் இந்த மாதிரிலாம் ஒரு லோ பட்ஜெட்டில் வந்தால் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சரியான போக்குவரத்து வசதி வழிகள்லாம் தெளிவாக இருக்காது. இது நல்ல சூப்பரான வழிகள் எல்லாமே இருக்குது. இது பிஎஸ்என் காலேஜ் கிட்ட நம்ம எடுத்தோம். இது பிஎஸ்என் காலேஜ் தாண்டினவுடனே நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து வருது. பிஎஸ்என் காலேஜ் தாண்டினவுடனே இந்த வடுவூருங்கிற ஊர் வருது. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதியுமே மக்கள் நிறைய மக்கள் இதில் குடியிருக்கிறாங்க. நிறைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்ச்சு சர்ச் இருக்குது. அது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது. அப்புறம் தர்கா இருக்குது. அப்புறம் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா வசதியுமே இருக்குது. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து வருது. அந்த மெயின் தார் ரோடு பஸ் ரோட்லேருந்தே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து ஃப்ளாட் வந்து ஆரம்பிச்சிருது. ரோடு வசதி எல்லாமே வந்து உங்களுக்கு பழைய அப்ரூவ்ட் ஃப்ளாட் தான் இது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சில இடங்கள் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ மாநகராட்சி லிமிட்லாம் ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு டு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் வந்துடுது. இங்கெல்லாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறது வந்து பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஏன்னா பத்திர செலவு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பத்திர செலவுக்கே வருது. இங்கெல்லாம் பத்திர செலவுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம அந்த பக்கத்தில் உள்ள ஊர் பிஎஸ்என் காலேஜ் தாண்டினோன்னா இந்த ஊர் வந்து வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கோவில் இருக்குது. அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்ச் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசல் இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா வசதியுமே இருக்குது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய அவுட்டரில் ஒரு குடோன் மாதிரி போடணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கெலாம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்லா சூட் ஆகும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஃப்ளாட்டில் தான் நம்ம நிற்கும். இந்த ரோடுலேருந்து அப்படி பக்கத்துலேயே தான் நம்ம ஃப்ளாட்டு. இது பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு தான். இந்த சிங்கிக்குளம் போகிற பஸ்ஸு வந்து இந்த ரூட்டில் தான் போய்கிட்டு இருக்கும். பஸ் வசதியும் இருக்குது இதில். இதுலேருந்து ரோடு ஃபேஸிங்லேருந்து நம்ம ஃப்ளாட் வந்து ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம ஃப்ளாட்டுக்குள்ளே தான் நிற்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சமதளமாக நல்லா செம்மண் பூமி தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறது வந்து அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் ஒரு சென்டோட ரேட்டு ஒரு ஐம்பதாயிரரூவா அந்த மாதிரி தான் கூடும் உங்களுக்கு ஃபியூச்சரில். இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வாங்குறதுனால நீங்கள் எப்போனாலுமே நீங்கள் ஈஸியாக விற்றுக்கிடவும் செய்யலாம். பெரிய அளவுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். இது இந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோட்டை ஒட்டியே நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வந்துடும். ஒரே லென்த்தாக ஃப்ளாட் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் ரெண்டு ஃப்ளாட்டு நாலு ஃப்ளாட் சேர்ந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே ஒன்று இங்கே உள்ள ஃப்ளாட் இல்லை. ஒரே லென்த்தாக ஒரே ரோலே நம்மகிட்ட வந்து ஒரு பத்து ஃப்ளாட்டு கிட்ட இருக்குது.
வேணுங்கிறவங்க வீடியோவில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி தரோம். நீங்கள் எப்போனாலுமே இந்த ஃப்ளாட்டை வந்து பார்த்துக்கலாம். வேணா கூட சொல்லுங்கள், லொக்கேஷன் அனுப்பி விட்றோம். நீங்கள் நேரில் கூட வந்து பார்த்துக்கலாம். நல்ல சமதளமாக நல்ல ஒரு பூமி இது. தண்ணி வசதி எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளாட்டில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். போக்குவரத்து வசதிலாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு தெளிவான இடங்கள் அதிகமாக எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நல்ல தெளிவாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு வந்திருக்குது நம்மகிட்ட. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணிவிட்டு எப்போனாலுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஃப்ளாட் இது. முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஆர்ச் மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கும். இதுலேருந்தே நம்ம ஃப்ளாட் வந்து ஆரம்பிச்சிருது. ஆப்போசிட்லேயும் ஃபுல்லாக ஃப்ளாட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்த நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.